நாம் நம்முடைய பிள்ளைகளை எப்படி உருவாக்குகிறோம், இளைஞர்களை எந்த வழியில் வழி நடத்துகிறோம்? அவன் பைக் வாங்கி கேட்ட உடனே வாங்கி கொடுக்கிறோமே, அவன் பெட்ரோல் போட சொல்ல உடனே அதுக்கான காசை தூக்கி கொடுக்கிறோமே, ஒரு போனு வாங்கி கேட்ட உடனே அதை அள்ளி கொடுக்கிறோமே, நாம தான் நம்ம பிள்ளையை கெடுக்கிறது. காசு இருக்குதுங்கிறதுக்காக எல்லாவற்றையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பது இல்லை. அவனுக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறத நாம பார்க்கணும். இன்னைக்கு போனுங்கிறது அத்தியாவசிய தேவைக்காக பயன்படுத்துற வகையில நம்முடைய பிள்ளைகள் உருவாக்கணும். ஆனா இன்னைக்கு எப்படி உருவாக்குறோம்? பச்சை குழந்தைக்கு போனை கொடுத்துடுறோமே, நடக்கவே ஆரம்பிக்கல, ஆனா போனை நோண்டுது. ஒரு காலத்துல பிள்ளைக்கு சோறு கொடுக்கறதா இருந்தா வேடிக்கை காட்டுவாங்க, விளையாட்டு பொருட்களை வச்சு கிளுகிளுப்பு காட்டுவாங்க. ஆனா இன்னைக்கு சோறு ஊட்டுறதா இருந்தா யூடியூப்பை தான் காட்டுறாங்க. யூடியூப்பை போட வேண்டியது, புள்ள கையில கொடுத்துட வேண்டியது, புள்ள அப்படியே மண்ணு மூட்டை மாதிரி பொம்மை மாதிரி உட்கார்ந்து இருக்கு. அதுக்கு என்ன உள்ள போகுதுங்கிறதே தெரியல. இன்னைக்கு போன் இல்லாம சாப்பாடு கொடுக்க முடியுங்கிற தாய்மார்கள் எத்தனை பேர்? புள்ள அழுதுகிட்டு இருக்கும். அப்ப இன்னைக்கு யூடியூப் தான் பிள்ளைக்கு சோறை கொடுக்குது. இன்றைக்கு சில பிள்ளைகளுக்கு பேச்சு வருவதற்கு தாமதமாகிறதுங்கிறாங்க. ஏன்? நீங்க பேசல பிள்ளைகிட்ட, குழந்தைகிட்ட சுற்றி இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்கள் தாய் தந்தை பேசினாதான் அந்த பிள்ளை அதை பெற்றுக்கொண்டு பேசும். நம்ம தான் போனை கொடுத்துடுறோமே, அது எப்படி பேசும்? அதனாலதான் அதுக்கு பேச்சே லேட் ஆகுது.